நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பார்த்தா நம்ம சேலம் மாவட்டம் சனிக்கிழமை கொங்கணாபுரம் சந்தையில் நடக்கிற சேவல் சந்தையோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம இந்த வாரம் வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சேவலோட விலை நிலவரத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறும். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற நண்பர்களே. வாங்க வீடியோ. இந்த பாருங்கள், ரெண்டு சேவலும் வந்து ஜோடியாக கொண்டு வந்தாருங்க. ரெண்டும் ஒரே பாவத்து குஞ்சுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. தனித்தனியாக கொடுக்குறதில்ல, ரெண்டும் மொத்தமாக தான் கொடுக்குறதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா தான் சொல்லியிருந்தாருங்க. வேணா பறவை வச்சும் பார்க்கலைங்க, நீங்கள் பறவை நீங்கள் தான் வச்சு கோழி ரெடி பண்ணிக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா சொல்லியிருக்காருங்க. ஃபைனலாக வந்து நம்ம பேசி பாருங்கள். கொக்கு வெள்ளையில் நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்க, நல்ல தரமான சேவலுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. சேவல் வாங்கிட்டு வந்து போனால் ரெடி பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலை ரெடி கண்டிஷன் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4800 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இந்த மயிலோட விலை பாருங்கள். சேவல்காரர் சொன்னது விலை வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300ங்க சேவல்காரர் சொன்னது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் வந்து ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. எடுத்துகிட்டு போனோன்னா பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பார்த்துட்டு பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த காகத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி குறைச்சி ஏதோ உங்களுக்கு முன்ன முன்ன பேசி கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 400ங்க சேவல்காரர் சொன்னது. இது மாதிரி நல்ல லைனேஜ் உள்ள சேவல் வேணால் கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் கேட்டுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. தண்ணியில் போட்டு பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கட்டுத்தறி தான் போட்டு வச்சிருக்குது. வேணா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு சேவல் பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மயிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் தான் சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. ரெடி கண்டிஷனில் பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. எடுத்துட்டோன்னா போனோன்னா நம்ம பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி ரெடி கண்டிஷனில் உள்ள சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சுழியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல்காரர்கிட்ட கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 8000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900 சொல்லியிருக்காருங்க. சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தீபாவளி பக்கமாக வரதுனால இந்த வாரம் சேவல் நிறையா வந்துச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தாங்க இருக்குது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி இந்த மயிலும் பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பிடிச்சினா நம்ம பிடிச்சினா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க.
ஏன்னா நம்ம தீபாவளி பக்கமாக வருதுங்க. மெயின் பார்த்தீங்கன்னா 90% வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 வாரமாக வர்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் சேவல் தாங்க வருது. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 5500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை பிடிச்சின்னா நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவலும் நம்ம இந்த பூதியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் தான் சொல்லியிருக்காருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் தாங்க. ஒரு 10-20% தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா வந்து இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஸ்டேஜ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி கண்டிஷன் சேவல் தாங்க சந்தைக்கு வந்திருக்கு. நல்லா ரெடி கண்டிஷன் உள்ள இப்போ சேவல் வேணும் அப்படின்னா நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குதுங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நான் 2000ல இருந்து 25,000 27,000 கூட விலை முடிஞ்சிருக்குங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க சேவல். இந்த சேவலோட ரகம் பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெடியில் தான் இருக்குது. வாங்கிட்டு போய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா எது நம்மளுக்கு பிடிச்ச முன்ன பின்ன ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட பாருங்கள், கப்புக்காகவும் பூதியில் வந்து இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. ஆண்கள் இதில் ரெக்கை எல்லாமே வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பார்த்துட்டு பற வச்சு பாருங்கள். பற வச்சு பார்த்துட்டு சேவலை பிடிச்சா கூட நம்ம முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. நல்லா லைனேஜ் உள்ள நல்லா தரமான சேவல் வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி கண்டிஷன்லேயும் வருது சேவல், ரெடி கண்டிஷன் இல்லாமல் சேவலுமே வருது. நான் போய் ரெடி பண்ணிக்கிற மாதிரி கூட சேவல் இருக்குதுங்க. எது மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொருளுக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் எப்பயுமே நல்ல ரேட்டு தாங்க. இந்த சேவலோட ரேட்டுமே சேவல்காரர் கேட்டுதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவல், நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. காலில் வந்து ஆணி எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பார்த்துட்டு நம்ம சேவல் பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து ரெடி. இந்த சேவலோட விலை வந்து சேவல்காரர் கேட்டுங்கும்போது சேவல்காரர் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 500 சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தாடி எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ரகம் நல்லா இருக்குதுங்க. வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்கில் மயிலில் இருக்குதுங்க. வேணுங்கிற நம்பர் இந்த சேவலோட வெயிட் வந்து கேட்டேங்க. சேவல்காரர் சொன்னது 4300 சொல்லியிருந்தானுங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா சேவல் ரெடி பண்ணி வச்சுருங்க, ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா வந்து பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுதான் தான் போட்டு நீச்சல் பழகி வச்சிருக்குது. இந்த சேவலை வந்து பார்த்தீங்கன்னா கீரியில் வந்து இருந்துச்சுங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4900 சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து கால் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ஆணிக்கால் எதுவும் இல்லைங்க. ரெக்கையும் நல்லா இருக்குது. வால் பொங்கு எதுவும் இல்லைங்க. டேமேஜ் எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் இந்த பொங்கு எதுவும் முளைக்கல, கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வேணால் பொட்டைக்கு எதுவும் சேவலை போடலுங்கிற மாதிரி சொல்லி. இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா பட்டாங்க மயிலில் இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா சொல்லியிருந்தாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 வரைக்கும் கேட்டுட்டாங்க, நான் கொடுக்காம வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு 200 குறைச்சி 1800 கொடுத்துடலாங்கிற மாதிரி. இந்த சேவலோட வெயிட்டு நம்ம கேட்கும்போது 3700 சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3700 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விலை வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தையில் வந்து பார்த்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா வல்லூருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வல்லூர் விலை வந்து பார்த்திங்கன்னா இதே முன்ன பின்ன குறைக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். சேவல் பாருங்கள், பிடிச்ச கூட ரேட்டு எதுவும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், ரேட்டு எதுவும் முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்து. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4300ங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலை பிடிச்சா கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் என்ன கண்டிஷனில் பார்த்துட்டு நம்ம எது முன்ன பின்ன ரேட்டு கூட பேசிக்கலாங்க. சேவலை பிடிக்கணுங்க ஃபஸ்ட்டு, பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டாவும் நிறையா வருது. அதே மாதிரி பொட்டையும் கோழியுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வருதுங்க. நல்லா லைனேஜ் பொட்டையெல்லாம் கூட நிறையா நம்ம கொண்டு வராங்க. ஆந்திராவிலேருந்து வர வியாபாரிகளும் நிறையா கொண்டு வராங்க. இங்கேருந்து நிறைய கோழி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. சேவலாகட்டும், இல்லை விடையாகட்டும், இல்லை பட்டாவாகட்டும், எதாக இருந்தாலும் நம்ம நிறைய எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. வேணுங்கிற நமக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து இது மாதிரி பட்டா கூட எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. ரெடி கண்டிஷனில் உள்ள சேவலுமே வருது, ரெடி கண்டிஷன் இல்லாத சேவல் கூட வருதுங்க. ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரேட் அதிகங்க. அதிகம்னா ஏன்னா அவங்க எடுத்துகிட்டு போய் கட்டுத்தர வச்சு தண்ணியில் போட்டு நல்லா தீவனம் கொடுத்து பறவை வச்சு பார்த்துட்டு அதுக்கு மேலே கொண்டு வராங்களே, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு வருதுங்க. இல்லை அந்த ரேட்டு வேணால் நம்ம கம்மி ரேட்டில் கூட எடுத்துக்கலாங்க. 2000, 2500, 3000 இது மாதிரிலாம் கூட சேவல் இருக்குதுங்க. அதெல்லாம் நாம தான் கொண்டு வாங்கிட்டு போய் பறவை வச்சு பார்த்துட்டு ரெடி பண்ணி அடிச்சுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முழு முழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலை தான் வந்து அதில்.